கும்பராசி அன்பர்கள் நீங்க தொழில் செய்றீங்க அப்படின்னா அந்த தொழில்ல சக்சஸ் அப்படின்றத அடைஞ்சிடுவீங்க, கவலையப்பட வேண்டாம். கலைத்துறையில நிறைய கும்பத்துக்கு ஆர்வம் அப்படின்றது மிகுதியாகும். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாலினத்தின் மீது அதிகப்படியான நாட்டம் வரும். புரியுதுங்களா? இப்ப தொழில் ரீதியான தொடர்புகள் வந்து பாத்தீங்கன்னா உறவா மாறுறதுக்கு வாய்ப்பு உள்ளது. தொழில் ரீதியான தொடர்புகள் உறவா மாறுறதுக்கு வாய்ப்பு உள்ளது. இது வந்து எந்த ஏஜுக்குங்க? ரொம்ப சின்ன வயசா இருந்தாலும் சரி, மத்தியம வயசா இருந்தாலும் பிப்டி பிளஸ் கூட வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து செய்யலாமா செய்யக்கூடாதா, தப்பா நியாயமா, அதெல்லாம் நாங்க பேச வரவே இல்லை. இந்த பொசிஷன்ல இந்த கிரகாஸ் இந்த மாதிரி விஷயத்த உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். அதை நீங்க வந்து அந்த எண்ணங்களை வந்து ஆஹ் நடைமுறைப்படுத்த போறீங்களா இல்ல அதை வந்து ஓவர் கம் பண்ண போறீங்களா? Everything is in your hand. உங்களோட வாழ்க்கை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வரும் அப்படின்ற விஷயத்த நாங்க சொல்றோம். சரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜென்மத்துல ராகு. ஜென்மத்துல ராகு அதிகப்படியான வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயத்துல நாட்டம், அது காதல் அதுலயும் நாட்டம் வரும். அதே மாதிரி எது கொடுத்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்ன்ற எண்ணம் வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சுக்கு மேல குருனோட பார்வை இருக்கு, பட் பெரிய லெவல்ல வராது, இருந்தாலும் இந்த மாதிரி வரும். ஒரு இனம் புரியாத குழப்பம் அப்படின்றது வரும். சனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத சனியா இருக்காரு. பாத சனி டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருனோட பார்வை இருக்கு. டிசம்பர் அஞ்சுக்கு மேல குருனோட பார்வையில லைட்டா சம் காம்ப்ளிகேஷன்ஸும் கொடுக்கணும் அப்படின்னு சனி பண்ணுவான். ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. குடுக்கல் வாங்கல்ல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. வேலை செய்யற இடத்துல லைட்டா ஏதாவது சின்ன சின்ன இம்பாக்ட்ஸ் வரும், ஓவர் கம் பண்ணிக்கோங்க.